இறந்தவங்க வீட்டில் சாமி வருமா? ஒரு மரணம், அங்கே ஒரு ஒரு கேத வீடு. அந்த கேத வீட்டில் இறந்த மூன்றாம் நாள் காரியம் செய்கிற நாள் அன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு சாமி வருது. அப்படி சாமி வருமா அப்படின்னு அன்பர்கள் கேட்டதுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மூன்றாம் நாள் காரியம் அந்த நேரங்களில் சாமி ஆடுவது சரியல்ல, சாமி வருவதும் சரியல்ல. அதாவதுங்க, சாமி எப்போ வரும் அப்படின்னா உயிர் போகிற தருவாயில் வரும். உயிர் போகிற ஒரு சாமியாடி இருக்காரு, ஒரு சாமியை சுமக்கிற ஒரு சாமியாடி இருக்காருன்னா அவர் உயிர் அவர் அவரோட உயிர் வந்து அந்த உடலை விட்டு போக போகுது அப்படின்னா அந்த கடைசி நொடி சாமி வரும். சாமி வந்து வாக்கு சொல்லும், அதே சமயம் ஒரு தோற்றத்தை கொடுக்கும், அதே சமயம் குருவுங்குலையை கூட மாற்றி கொடுக்கும். தான் மேலே இருந்த சாமியை மற்றவருக்கு தன்னுடைய மகனுக்கோ அல்லது தன்னுடைய அந்த அந்த உடன் பங்காளிகளுக்கோ மாற்றி கொடுக்குற நேரங்களில் சாமி வரும். இறந்துட்டாங்க அப்படின்னா சாமி வராது. ஆனால் ஒரு சில வாக்குகள் வரும். இது எப்படி, இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அந்த அம்மா வந்து நல்லா தெய்வத்தை நல்லா கொண்டு அணைச்சி வந்த அம்மா தான் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் அந்த நேரத்தில் அந்த இறந்த அந்த அம்மா அவங்க ஒரு சரியான ஒரு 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 வாக்கு, ஒரு காட்சியை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இறந்து இறந்த அந்த மறுநாள் வந்து அவங்க அந்த சடலத்தை எரிச்சிட்டு தீயிட்டு அங்கேருந்து தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வர்றாங்க. வரும்போது அந்த இடத்துல ஒரு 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 அம்மா வந்து ஒரு சுமங்கலி பெண்ணானது ஒரு பச்சை குடத்தில் நல்லா நிறகுடம் தண்ணீரை எடுத்துட்டு அவங்க அந்த தீயை வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வருவாங்கல்ல, வரும்போது ஒரு அம்மா நிறகுடத்தோட சுமங்கலியாக ஒரு பொண்ணு பச்சை குடத்தோடு வருது. அப்போ அந்த இடத்துல ஒரு சாமியாடி, அந்த கும்பல இருக்க அந்த பங்காளிகளுக்குள்ளே இருக்கிற ஒரு சாமியாடி, அத்தே எங்கள் அக்கா, அது ஒரு பெண்மணி, நல்லா எங்கள் அக்கா நல்ல நேரத்தில் இறந்துருக்காங்க, நிறகுடம் தண்ணீர் வந்துருச்சு, இனிமேல் அது பெத்த பிள்ளைகளுக்கு அதே சமயம் நம்ம கோவிலுக்குமே நல்ல விருத்தி தான், இனி எல்லாம் நல்லதாப்பா, ஏறு முகந்தாப்பா, யாரும் கவலைப்பட வேணாம்ப்பா. நாங்கள் இருக்க அந்த அம்மா சாமி ஆடி சொல்லலை, நடந்த நிகழ்வை வச்சு அதை பார்த்து அதை அனுமானித்து அந்த ஒரு வாக்கு சொல்கிறாங்க. அதாவதுங்க, அசரீர வாக்குகள் வரும். இது போன்று ஒரு சில செய்கைகள், ஒரு சில செயல்பாடுகள் கண்ணுக்கு தெரியும், இது போன்ற ஒரு உத்தரவுகள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் முழுமையா கோவில்ல சாமி வந்து பரிபூரணமாக நின்று ஆடுற மாதிரினா ஆற வராது, சாமி வராது. அப்படி அந்த எல்லையில சாமியை அழைக்கவும் கூடாது. அதாவதுங்க, எதுக்கு முப்பது நாள் தீட்டு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய அந்த தீட்டானது அந்த முப்பது நாள் கழிச்சு தான் தாம் பெற்ற பிள்ளைகள் கூட ஒரு விநாயகர் கோவிலுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கோவிலில் விளக்கு ஏற்றிட்டு மற்ற ஆலயங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் போகலாம். ஆனால் வருஷம் வருஷம் திரும்புகிற வரைக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடாது, சர்க்கரை பொங்கல் வைக்கக்கூடாது. மற்றபடி போகலாம், சாமியை கும்பிடலாம், சாமி தன்னை மீறி தன்னை தொடும்போது சாமி கூட ஆடலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த முப்பது நாட்கள் எதுக்கு போகக்கூடாது அப்படின்னா, அந்த முப்பது நாட்கள் நம்மளுடைய அந்த இறந்த ஆன்மாவை நினைச்சு நாம் வீட்டில் வணங்குவோம், வழிபடுவோம். அதுக்கு தேவையான படையலை கொடுத்து, தேவையான விளக்கை கொடுத்து, அதுக்கு நாம் அந்த மூன்று நாள் அந்த முப்பது நாட்கள் அந்த அந்த இறந்த அந்த ஆன்மாவை நாம் வழிபட்டு வணங்கி வரும்போது அந்த நேரத்தில் நாம் அந்த தெய்வத்துக்கு விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணுங்கிறத அந்த முப்பது நாள் சடங்கு, அதை புரிஞ்சுக்கிறணும். அதாவது மனுஷர்களுக்கு தீட்டு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எதுக்கு முப்பது நாள் அப்படின்னா, அந்த முப்பது நாட்கள் அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க அது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி வணங்கணும். வணங்கி அனுதினமும் விளக்கு போட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அழகாக அந்த முப்பது நாள் வணங்கி வணங்கி வரும்போது அந்த முப்பதாவது நாள் அது நீங்கள் வணங்கின வழிபாட்டில் அந்த இறந்த உயிரானது அந்த இடத்துல ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சு அந்த அந்த முக்தி அடைந்து ஒரு ஆத்மா சாந்தி அடைய அது வழிவகுக்கும். அதனால தான் அந்த முப்பது நாள் வீட்டை விட்டு கூட வெளியே வர மாட்டாங்க. காரணம் என்ன? அந்த இறந்தவங்களுக்கு விளக்கு போட்டு நாம் அனுதினமும் சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால மனிதர்களுக்கெல்லாம் தீட்டுங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது ஔவையார் சொன்ன மாதிரி ஆலயம் தொழுவது சாலமும் சிறந்ததுங்கிற மாதிரி ஔவை சொன்னது ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்ல முப்பது நாள், ஒரு சில இடங்கள்ல ஆனால் அந்த ஒரு சில அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த அடைப்பு முடிகிற வரைக்கும் இதுதான் கணக்கே தவிர, ஆனால் இந்த நேரத்தில் அந்த இறந்தவங்க வீட்டில் சாமி ஆடக்கூடாது, தெய்வத்தை நாம் நினைக்கக்கூடாது. சாமி அதுவாக நம்ம மேலே வருதுன்னாலும் வராது முதல்ல. அதாவதுங்க வரும், எது மாதிரி நேரத்தில் வரும் அப்படின்னா, ஒரு கெட்ட ஒரு நிகழ்வு நடக்க போகுது அந்த இறந்த இடத்துல, அந்த காரியம் நடக்கும்போது யாருக்காவது இன்னொருத்தவங்களுக்கு பாதிக்கப்படுது, அவங்களுக்கு ஏதோ ஒரு அவங்களுடைய உயிர் பறிபோக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு குழந்தைக்கு, ஒரு பெரியோர்களுக்கு, ஒரு சிறியோர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது அந்த இடத்துல சாமி வந்துச்சுன்னா அது ஏற்றுக்க உடையது, ஏற்புடையது, அவங்கள காக்க வரும். இடம் பொருள்லாம் சாமி பார்க்காது, எங்கே இருந்தாலும் வரும். தாம் புள்ள மலத்தில் கிடந்தா கூட, தாம் புள்ள சாக்கடையில் கிடந்தா கூட, என் புள்ள கிடக்குறான்டா, என் பிள்ளைய காக்கணும்டான்னு உள்ள இறங்கி பிள்ளைய தூக்கி வர்றதா நம்மளுடைய சாமி. அப்பேற்பட்ட சாமி நம்மளை, அப்பேற்பட்ட தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை இது போன்று காக்கணும்னு நினச்சா எந்த இடத்துலையும் வரும், எந்த இடத்துலையும் வரும். அது காரியம் பண்ண இடமா இருந்தாலும் சரி, அல்லது வேற அசுத்தமான இடமா இருந்தாலும் சரி, அல்ல வேற அதல பாதாள சாக்கடையாக இருந்தாலும், எந்த இடமாக இருந்தாலும் தெய்வம் வரும். ஏன்? காரண காரியத்தோட வரும், மக்களை காக்கணுங்கிறதுக்காக வரும். அதை விட்டுப்பட்டு நான் போய் என் சாமி நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா, நானா என் சாமி ஆடுறேன்னா சாமி சாமி பரிபூர்ணமாக இறங்காது. தானாக ஆடி அவங்களுக்குள்ள நாம் வெளிப்படுத்தணும், நம்ம பங்காளிகளுக்கு நம்ம மேலே சாமி வந்துருச்சு ஏதாவது நாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்னா அப்படி ஆடுனா தான் உண்டே தவிர சாமி இறங்குறதுக்கு சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவதுங்க இதில் ஒரே ஒரு விஷயந்தான் நண்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்பட்றேன்.
குலதெய்வம் நம்மளுடைய குலதெய்வம் தான். ஒரே ரத்தமாக இருந்தால் குலதெய்வத்துக்கு அந்த ஒரு சில கணக்குகள்லாம் இல்லை தான். ஆனால் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த இறந்த உயிரை கூட காத்து வந்தது கூட நம்ம சாமி தான், நம்ம சாமி தான். அதனால அந்த தெய்வத்தை நாம் எப்படி இந்த முப்பது நாட்கள் எதற்காக அந்த நாம் அந்த அவங்க இறந்தவங்களுக்கு நாம் அனுதினமும் விளக்கு ஏற்றி நாம் வழிபட்டு அவர்களோட அவர்களுடைய அவர்களுடைய இப்பிறவி முக்தி அடைந்து நல்ல ஒரு நிலைக்கு போகணுமோ, அதே அந்த உயிர் நல்ல ஒரு ஆன்மாவாக இருந்தால் குலதெய்வ சக்திகளில் கூட இணையும். நல்ல ஒரு ஆன்மாவா, அது உண்மையான ஆன்மாவாக இருக்கணும். எப்படி அதாவது எல்லாரையும் ஒன்றா இற பிறந்த காலம் முதல் இறக்கிற காலம் வரைக்கும் எல்லா மக்களையும் தீ வினைகளுக்கு உடன் போகாமல் எல்லாத்தையும் கொண்டணைச்சு கெட்டதை நல்ல கெட்டதை உடம்புல வாங்கி நல்லதை கொடுத்து தன்னால் முடியலாட்டினாலும் முடிஞ்சதை செஞ்சு கஷ்டப்பட்டு தெய்வத்தையும் குல மக்களையும் சுற்றி இருக்கிற மக்களையும் அதை அனுசரித்து கொண்டணைச்சு வர்ற அந்த தூய்மையான உள்ளம், அன்பு, பாசம், கருணை, நேசம் எல்லாம் கொண்ட அந்த உள்ளமாக இருந்துச்சுன்னா அந்த ஆன்மா குலதெய்வத்தோட சக்தியோட இணையும். அது அன்பர்கள் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். நம்ம குலதெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வ சக்தியில இது மாதிரி தனக்காக வாழாமல் தன்னுடைய குலமக்களுக்காக வாழ்ந்து தன் உயிரை பறிகொடுத்து, எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நான் என் நான் என் உயிர் போச்சுன்னா என் உயிர் போனதுக்கு காரணம் நான் என் பின்னாடி இருக்க ஒரு இருபது மக்களை நான் காத்து நின்னனப்பா, என் பிள்ளைகளை காக்கத்தான் என் உயிர் போச்சு, என் குலமக்களை காக்கத்தான் என் உயிர் போச்சு, என் குலமக்களோட பொருளாதாரத்தை விவசாயத்தை காக்கத்தான் என் உயிர் போச்சு அப்படிங்கிற அது போன்ற உள்ளம் கொண்ட அன்பர்கள் குலதெய்வத்தோட சக்தியோட இணைவாங்க. அதனால இந்த பதிவின் மூலியமா இறந்தவங்க சாமி ஆடலை சாமி வருமானா சாமி வராது, அசரீர வாக்குகள் வரும், ஒரு சில நல்ல சகனங்கள் காட்டி கொடும் காட்டி கொடுக்கும், நல்ல உத்தரவுகள் காட்டி கொடுக்கும். அதுதான் தவிர மற்றபடி சாமி பரிபூரணமாக வராது. சாமியை நம்ம அந்த இடத்துல வருந்தக்கூடாது, சாமியை அழைக்கக்கூடாது. ஏன்னா அது சரியான இடம் அல்ல. முப்பது நாட்கள் முடிந்த பின்பு அவங்களுக்கு தேவையான அந்த ஆன்மாவுக்கு தேவையானதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் நாம் தெய்வத்தை அந்த இடத்துல அழைக்கணும், வருந்தணும். மேலே வந்தாலும் சாமி ஆடணுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.